வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை.
வேல் முருகனின் சக்தியின் சின்னம். அது வெறும் ஒரு ஆயுதம் அல்ல. அது ஒரு அருள் கருவி. அது பக்தியின் வடிவம். அது நம் பயணத்தில் ஒளி கொடுக்கும் ஆன்மீக ஒளி. இப்போது இந்த வேலின் ஆழமான அர்த்தங்களையும் இதனுடைய திவ்ய சக்திகளையும் நம்முடன் பகிரப்போகிறது. இந்த வேல்மாறல் வகுப்பு மே பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை இந்த வகுப்பு நடைபெற உள்ளது. இங்கே நீங்கள் வேல்மாறல் மந்திரத்தின் அற்புத சக்திகளைப் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது நம் ஆன்மாவோடு முருகனை இணைக்க உதவும் ஒரு ஆன்மீக பாலம் ஆகும். இந்த வகுப்பில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் புதிய அனுபவங்களை பெற்று மகிழ்வீர்கள். ஒரு புதிய அருள் அனுபவத்துடன் இந்த மந்திரத்தின் முழு விளக்கங்களையும் பெற்று மகிழலாம். இதுவரை நீங்கள் கேட்டுப் பார்த்து இருக்காத ஒரு மந்திர வகுப்பு, வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மகா மந்திர வகுப்பு, ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய திருப்புமுனை, ஆன்மீக எழுச்சி போன்றவற்றை இந்த வகுப்பில் பெற்று மகிழலாம்.